Bakthi Oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். இந்த பித்ருதோஷம் அப்படிங்கிற ஒரு தோஷம் பயங்கரமா வாட்டி எடுக்குது எல்லாரையும். இந்த பித்ருதோஷத்துக்கு எங்க போனாலும் அதை செய் இதை செய் அப்படி செய் அப்படி பணம் வேற செலவாறது. இந்த பணமே அவ்வளவா செலவுங்கிறதாகத்தான் செய்யும். இந்த பணமே செலவா, அதாவது லட்சக்கணக்கில் ஒரு பணத்தை கொடுத்து அது பித்ரு தோஷத்தை கழிச்சு வந்தா ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது. இந்த மாதிரிலாம் கவலைகள் நிறைய இருக்கு. பணம் போனதுதான் மிச்சம். சரி, பணத்தை செலவழிச்சிட்டோம், இந்த பித்ரு தோஷம் போய் கல்யாணம் ஆக மாட்டேங்குதே, இருக்குல்ல, கல்யாணமே ஆக மாட்டேங்குது. நேரா போய் ஜாதகத்தை பார்த்தா மாந்தி தோஷம் இருக்கு, பித்ரு தோஷம் இருக்கு, சபா தோஷம் இருக்கு, அந்த தோஷம் இருக்கு, இந்த தோஷம் இருக்குன்னு சுத்தி ஒரு வரிசையா ஒரு 12 தோஷத்தை சொல்லிடுறாங்களா ஜோசியர்கள்? சொல்லிடுறாங்களா? சொல்லியாச்சு. சரி, இந்த தோஷத்தை கழிக்க ஒவ்வொரு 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 இடமா நம்ம ஒரு ஒரு கோயில் ஒரு ஒரு கோயிலா போறோம் இல்லையா? இப்ப ஒரே கோயில் எல்லா தோஷத்தையும் கழிக்கிறதுக்கு ஒரே ஒரு கோவில் கொடுத்தா உங்களுக்கு ஈஸி தானே. நேர போனோம், நான் சொல்றதை செய்யுங்க, தோஷமெல்லாம் கழிஞ்சிருச்சு. எண்ணி 6 மாசம் உங்க பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் ஆகும், தோஷம் நீங்கும். அது என்ன கோவில், எங்க இருக்கு? திருவெள்ளறைங்கிற ஒரு திவ்ய தேசத்திலே லட்சுமி நரசிம்மர் அழகாக வீற்றிருக்கிறார். அங்க போய் அந்த லட்சுமி நரசிம்மர்கிட்ட போய் நீங்க பெரியதெல்லாம் வேண்டாம், நேர ஒரு பாக்கெட் நல்லெண்ணெய், 1 லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்துட்டு அர்ச்சனை பண்ணணும். யாருக்கு கல்யாணம் ஆலையோ, எந்த ஜாதகத்தை பார்த்து யாருக்கு பித்ரு தோஷம், மாந்தி தோஷம், செவ்வாய் தோஷம், அந்த தோஷம் இந்த தோஷம்னு சொல்லியிருக்காங்களோ, ஒட்டு மொத்தமா அவங்க பேர்ல ஒரு அர்ச்சனை வியாழக்கிழமை அன்னைக்கு எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, ஒரே ஒரு வியாழக்கிழமை நேர போய் அங்க அர்ச்சனை பண்ணி அங்க இருக்கிற துளசி வாங்கிட்டு அப்படியே திரும்பி வந்தீங்கன்னா 2 கைகளையும் கூப்பி கொண்டு அழகாக பக்த ஆஞ்சநேயர் இருக்கார். அவர்கிட்ட போய் ஒரு குங்குமத்தை வாங்கிக்கோங்க. ஒரு பேப்பர்ல மடிச்சு அந்த குங்குமத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துருங்க. மாஸ் ஒரே ஒரு வியாழக்கிழமை, அதாவது இந்த ஜாதகத்தை பார்த்துட்டேன், இந்த ஜாதகத்தை பார்த்ததுல என் பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு, கல்யாண காரியம் லேட் ஆகும்னு சொல்லிட்டாங்க, அந்த தோஷத்தை கழிக்கிறதுக்கு நான் என்ன பண்றது? அதே மாதிரி பித்ரு தோஷம்னு சொல்லிட்டாங்க, மாந்தி தோஷம்னு சொல்லிட்டாங்க, ஒவ்வொரு தோஷமா அந்த கட்டால பார்த்தா 12 கட்டம் 24 சொல்லிட்டாங்க தோஷம், ஏகப்பட்ட தோஷம். அது இது என்ன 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 தோஷம் இருக்கோ அத்தனையும் ஒரு லிஸ்டே கொடுத்துட்டாங்க. பல கோவில்களுக்கு போக சொல்லி லிஸ்ட் கொடுத்துருக்காங்க.
என்னால போக முடியாது, அதற்கான பினான்ஸும் இல்லை. ஃபைனான்ஸ் இருந்ததுன்னா ஆபீஸ் லீவ் போட முடியாது, பிசினஸ் லீவ் போட முடியாது. போனா என்ன ஆகும்? இங்க பக்கம் ஒரு லாஸ், அந்த பக்கம் ஒரு லாஸ் ஆகும். எல்லாத்தையும் மீட் அவுட் பண்றதுக்கு ஒரே ஒரு பரிகாரம் என்னன்னா, திருவெள்ளரை என்கிற கோவிலிலே லட்சுமி நரசிம்மர் அழகாக வீற்றிருக்கிறார். ஏன் ரெண்டாம் தரம் சொல்றேன் அப்படின்னா நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். லட்சுமி நரசிம்மர் வீற்றிருக்கிறார். அந்த லட்சுமி நரசிம்மர்கிட்ட போய் நட்ஸ் வாங்கிக்கோங்க, வேற எதுவும் வாங்க வேணாம். ஒரு துளசி மாலை நட்ஸ் நேர வாங்கிட்டு போய் அங்க போய் அவங்க யாருக்கு தோஷம் என்று சொல்லி இருக்கிறார்களோ அவங்களுக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. பண்ணிட்டு அந்த நட்ஸ் கொஞ்சம் பிரசாதம் கொடுப்பார் அந்த அர்ச்சகர், வாங்கிக்கோங்க. அப்படியே ஒரு ரவுண்ட் அப்படியே மேடையிலேயே வாங்க. வந்தீங்கன்னா பக்த ஆஞ்சநேயர், அந்த ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணுங்க. தரிசனம் பண்ணி முடிஞ்சா ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. தரிசனம் பண்ணிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு குங்குமத்தை கொஞ்சம் நிறைய கொடுங்க. ஏன்னா கல்யாணம் ஆகாத பையனோ பொண்ணோ அந்த குங்குமத்தை கொண்டு போய் உங்க பூஜை ரூம்ல வச்சு தினமும் நெத்தியில இட்டுக்கணும். அந்த குங்குமம் தீர்றதுக்குள்ள நிறைய கேளுங்க. அந்த குங்குமம் தீர்வதற்குள் உங்க வீட்டு பொண்ணுக்கோ பையனுக்கோ நிச்சயதார்த்தம் முடியும். இது அந்த லட்சுமி நரசிம்மருடைய கடாட்சமும் அந்த ஆஞ்சநேயருடைய கடாட்சமும் அமைய பெற்றதால் அழகான மாப்பிள்ளை உங்க பொண்ணுக்கு கிடப்பாங்க, உங்க பையனுக்கு அழகான மருமகள் கிடப்பாங்க. இது சோம்பேறித்தனத்தை பார்க்காதீங்க, அங்க போகணும் இங்க போகணும் பார்க்காதீங்க. நேர கார்னா திருவள்ளரைன்னு மேப்ல போடுங்க, அழகாக வரும். இல்லைன்னா திருச்சி போய் திருச்சியிலிருந்து நிறைய பஸ் போகுது, சத்திரம் பஸ் ஸ்டாண்ட், சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து திருவெள்ளறை. இது நீங்க தாராளமா போனீங்கன்னா உங்களுக்கு கோவில் டைமிங்ஸ் கேட்டுக்கோங்க. ஈவினிங் போனா, வியாழக்கிழமை ஈவினிங் போனா பெட்டர். போயிட்டு 5 மணிக்கு அந்த கோயில் இருக்கிற மாதிரி பாருங்களேன். ஒரே ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டே இருங்க. அதுக்கப்புறம் உங்க அந்த குங்குமம் தீர்றதுக்குள்ள நிச்சயதார்த்தம் ஆயிடும். நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு, கல்யாணமும் ஆயிடுச்சு. முடிஞ்சப்ப நேர தம்பதிகளை கூட்டிட்டு அதே லட்சுமி நரசிம்மரை பார்த்து நேர அங்க போய் லட்சுமி நரசிம்மருக்கு மாலை வாங்கி கொடுத்து அந்த மாலையை திருப்பி வாங்கி பையனுக்கு போட்டு பொண்ணுக்கு அங்க மாலை மாத்திக்கிட்டீங்கன்னா அருமையா இருக்கும். அங்க தேங்காய் உடைக்கெல்லாம் வேண்டாம், நட்ஸ் மட்டும் வாங்கிக்கோங்க. நட்ஸ் வாங்கி அங்க அர்ச்சனை பண்ணிட்டு எல்லாருக்கும் நட்ஸ் கொடுங்க. நேரம் வந்துட்டே இருங்க. அருமையா கல்யாணம் நடக்கும், குழந்தையும் பிறக்கும். ஏன் அப்படி அவங்கள கூட்டு போக சொல்றேன்னா, அந்த லட்சுமி நரசிம்மர்கிட்ட போய் அந்த தோஷத்துக்காக வேண்டிக்கிட்டு தானே இந்த கல்யாணம் நடந்தது. நேரா அவங்கள்ட்ட கொண்டு போய் இந்த தம்பதிகளை காமிச்சீங்கன்னா அந்த லட்சுமி நரசிம்மருடைய கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். செய்யறீங்களா? செய்யுங்க. உங்க வீட்டு குழந்தைகளுக்கு கல்யாணம் சீக்கிரமேவ சுபமஸ்து. இப்ப பொண்ணு ஃபாரின்ல இருக்கா, மாப்பிள்ளை பையனும் ஃபாரின்ல இருக்கான்னா அம்மா அப்பா போனா போதும். அம்மா அப்பா போயிட்டு அதை வேண்டிட்டு என் பொண்ணுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு அம்மா வச்சுட்டா போதும்.
வெளியூர்ல இருக்காங்க அப்படின்னா முக்காவாசி வர சொல்லுங்க. பொண்ணோட, அதாவது பொண்ணுக்கு கல்யாண தடையா பையனுக்கு கல்யாண தடையா, அவங்கள கூட்டு போனா ரொம்ப விசேஷம். கூட்டிட்டு போனா சீக்கிரம் நடக்கும் கல்யாணம். அதனால நீங்க கூட்டிட்டு போறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஃபாரின்ல இருந்தா வேண்டாம், லோக்கலா இருந்தா ட்ரை பண்ணி பாருங்க. இல்லைன்னா அம்மா அப்பா போயிட்டு அவங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டோம், தப்பு எதுவும் இல்லை. மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தை நான் உங்களை சந்திக்கிறேன். bakthi oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.